இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ரொம்பவே சிறப்புமிக்க தகவல் தான். எதை பற்றி அப்படின்னு பார்க்குறீங்களா? 12 ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் கொஞ்சம் டெப்த்தாக பார்க்க இருக்கிறோம். சரி, இப்போ முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரமானது விசாகம் நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்துக்கே ஒரு தனி சிறப்புமிக்க பொருள் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வி என்றால் மயில் என்று பொருள். அதே போல சாகன் என்றால் பயணம் செய்பவர். மயில் மீது பயணம் செய்பவர் தான் இந்த விசாக நட்சத்திரத்துக்குரிய அர்த்தம். சரி, இப்போ முருகப்பெருமானுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்ப்போம். முருகு என்றால் அழகு என்று பொருள். ஸோ முருகன் என்றால் அழகன் என்று பொருள். இவருக்கு இதுதாங்க சரியான அர்த்தம். சரி, இப்போ இந்த முருகப்பெருமானுக்கு எதனால தமிழ் கடவுள் என்ற சிறப்புமிக்க பெயரும் வந்தது? தமிழர்கள் தான் முருகப்பெருமானை அதிகமாக முன்னிருந்த காலத்துல இருந்தே வழிபாடுங்கிறத செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதனாலதான் முருகப்பெருமானுக்கு சிறப்புமிக்க பெயராக தமிழ் கடவுள் அப்படிங்கிறதையும் நம்ம அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். சரி, இப்போ சிவபெருமானுக்கும் பார்வதி தம்பதியினருக்கு பிறந்த இந்த முருகப்பெருமான் எப்படி அவதரிச்சாரு? சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து நெருப்பை சிவபெருமான் வெளியிட்ட போது அந்த நெருப்பினை தாங்கி பிடித்தபடி வாயு பகவான் அந்த நெருப்பை தாங்கி கொண்டாரு. அதை தாங்கி சரவண பொய்கை ஆற்றல அந்த நெருப்பினை விட்டுட்டாரு. ஸோ அடுத்ததாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நெருப்பிலிருந்து 6 குழந்தைகள் உருவெடுத்தனர். அந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்து வந்தனர். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, பார்வதி தேவி அவர்கள் இந்த 6 குழந்தைகளையும் ஒன்று சேர்த்து அணைக்கும் பொழுது முருகப்பெருமான் 6 முகனாக தோன்றினார். இதுதாங்க ஒரு சிறப்புமிக்க வரலாறுன்னே சொல்லலாம். சரி, இப்போ முதல் ராசியானது மேஷ ராசியிலிருந்து பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே அவங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவானா இருக்காரு. ஸோ இந்த ராசிக்காரங்க கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய தாண்டுக்குடி முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா மிகவும் சிறப்பான பலன்கள் ஏற்படும். அதே போல உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்காருன்னா இந்த முருகர் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை உங்களால உணர முடியும். அடுத்ததாக பார்த்தோம்னா ரிஷபராசி. ரிஷபராசியோட அதிபதி யாரு அப்படின்னு எடுத்தோம்னா சுக்கிர பகவான். ஸோ உங்களுக்கு உண்டான கோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுவாமி மலை. இந்த சுவாமி மலைக்கு தனி சிறப்பே இருக்கு. ஓமெனும் பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை சிவபெருமானுக்கு உணர்த்திய ஸ்தலமே இந்த சுவாமி மலை தான்.
ஸோ இந்த சுவாமி மலைக்கு செவ்வாய்க்கிழமை நாளன்றோ அல்லது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் அன்றோ, அவிட்ட நட்சத்திரமாகட்டும், கார்த்திகை நட்சத்திரமாகட்டும், விசாக நட்சத்திரமாகட்டும் அல்லது சஷ்டி திதி அன்றோ நீங்கள் இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்த்தோம்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுடைய அதிபதி யாருன்னா புதன் பகவான். ஸோ இந்த புதன் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அடிக்கடி அதிர்ஷ்டம் தேடி வராது. ஸோ அதிர்ஷ்டத்தை நீங்கள் தான் தேடி போகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சேவலூர் பூமி நாதேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான தரிசனம் செய்யணும். அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்று அல்லது அவிட்ட நட்சத்திர நாள் அன்று தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தடையா இருக்கிற அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே உங்க பக்கம் சாதகமாக மாறிடும். அடுத்ததாக கடகராசி. இந்த கடக ராசிக்காரர்களுடைய அதிபதி சந்திர பகவான். ஸோ இந்த சந்திர பகவான் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பான கோயில் எதுன்னு பார்த்தோன்னா பழனி ஆண்டவர் கோவில் தான். திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர் தண்டாயுதபாணி சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளன்று தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகட்டும், சகோதர சகோதரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகட்டும், திருமண தடைகள் ஆகட்டும், அனைத்துமே நிவர்த்தி கிடைக்கும். அடுத்ததாக சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சூரிய பகவான். சூரிய பகவான் ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு தரிசனம் செய்ய வேண்டிய கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம் பார்த்தோம்னா அறுபடை வீடுகள்ல முதல் வீடாக கருதப்பட்டுட்டு இருக்கு. இந்த திருப்பரங்குன்றத்துக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. என்ன சிறப்பு? இந்திரனுடைய மகளான தெய்வானைய முருகப்பெருமான் மணம் முடித்த ஸ்தலம் இந்த திருப்பரங்குன்றத்தில் தான். ஸோ திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகட்டும், திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் ஆகட்டும், அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர் இவரே. அடுத்ததாக கன்னியா ராசி. கன்னியா ராசிக்காரர்களுடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா புதன் பகவான். புதன் பகவான் ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டியது திருச்செந்தூர் முருகப்பெருமான் சுப்பிரமணியர் சுவாமியை தான் நீங்க வழிபாடு செய்யணும். எல்லா மலை கோவில்கள்லையும் நீங்க சுவாமியை பார்க்கறதுக்கு மலை மேலே ஏறி இறங்கி வரணும்னு பார்ப்போம். ஆனா இந்த திருச்செந்தூர்ல மட்டும்தான் இந்த கோவிலுக்கு நீங்க இறங்கி போய் சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு மேலே ஏறி வருவீங்க. ஸோ அதனால ரொம்பவே சிறப்பு மிக்க கோயில் இந்த ஸ்தலம்.
ஸோ இந்த திருச்செந்தூர் ஸ்தலத்துக்கு குரு குடைய நாள், அதாவது வியாழக்கிழமை அன்று போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து விதமான தடைகளும் விலகி நிறைய நன்மைகளும் மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு செவ்வாய் நாயகனுடைய, அதாவது முருகப்பெருமான் அப்படின்னாவே செவ்வாய் நாயகன் அப்படிங்கிற புகழும் உண்டு இவருக்கு. முருகப்பெருமானை பத்தி பேசினா பேசிக்கிட்டே போகலாம், ஒரு வீடியோ பத்தாது எனக்கு. சரி, இப்போ இந்த துலாம் ராசிக்காரங்க எங்க போகணும்? முத்துக்குமார சுவாமி ஆலயத்துக்கு தான் போகணும். இது எங்க இருக்குன்னா மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் ஆலயத்துல இருக்கு. ஸோ இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மிக சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அடுத்ததாக விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் செவ்வாய் பகவான் ஆட்சியோ அல்லது மகரத்துல உச்சமோ பெற்றிருந்தால் மிக சிறப்பான பலன்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சியில இருக்கக்கூடிய பூமி நாதேஸ்வரர் ஆலயத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தான் நீங்க தரிசனம் செய்யணும். ஸோ இங்கு வாழ்க்கையில முதல் முறை போறீங்கன்னா போயிட்டு ஒரு 2 மணி நேரமாவது இந்த ஸ்தலத்துல செலவிடுங்கள். அடிக்கடி இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது உங்க வாழ்க்கையே மாறிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான். இந்த குரு பகவான் ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு திருத்தணி ஸ்தலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஸ்தலமாக அமைந்திருக்கு. இந்த திருத்தணியில தான் முருகப்பெருமான் வள்ளிய கரம் பிடித்தாரு. ஸோ திருமண தடைகள் ஆகட்டும், கல்யாண வாழ்க்கையில பிரச்சனைகள் ஆகட்டும், இது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஸ்தலமாக உங்களுக்கு இந்த ஸ்தலம் அமைந்திருக்கு. அடுத்ததாக மகரம் ராசி. இந்த மகர ராசியோட அதிபதி சனி பகவான். சனி பகவான் ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்பயுமே பல போராட்டங்களுக்கு பிறகுதான் ஒரு நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். வேலையிலையுமே சரி, ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் சம்பளம் அப்படிங்கிறது வாங்கக்கூடிய நிலைங்கிறது இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு வயலூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயம் மிக சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான். சனி பகவான் ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு சில விஷயங்கள் தாமதமாக தான் கிடைக்கும். ஸோ ரொம்பவே சில விஷயங்கள்ல சோம்பேறித்தனமும் உங்களுக்கு உண்டு பண்ணி தருவார் அப்பப்போ. ஸோ நீங்க முருகப்பெருமானை கெட்டியமா புடிச்சிட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாமே நிகழக்கூடும். உங்களுடைய ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னைக்குமே நீங்க முருகர் ஆலயத்துக்கு போறீங்கன்னா செவ்வரளி கொண்டு போங்க. அதாவது கும்ப ராசிக்காரங்க செவ்வரளி கொண்டு போயிட்டு கூடவே 4 எலுமிச்சம்பழமும் வாங்கி கொண்டு போகும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க செல்ல வேண்டியது செங்கல்பட்டுல குணம் தந்தநாதர் ஆலயத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க முறையா தரிசனம் செஞ்சுட்டு வரும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மீன ராசி. இந்த மீன ராசிக்காரங்களுடைய அதிபதி யாருன்னா குரு பகவான். இந்த குரு ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வக்ரகாளியம்மன்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சன்னதி உங்களுக்கு மிக சிறப்பான மாற்றங்களை வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். டைம் இருக்கும் பொழுது இந்த ஆலயத்துக்கு அடிக்கடி சென்று வாருங்கள். மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று நீங்க கண்டிப்பா இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு விடைகள் அவரேவே கொடுப்பாரு. ஸோ இந்த 12 ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக எந்தெந்த முருகர் கோவில் உங்களுக்கு சிறப்பை தரும் அப்படிங்கிறத இப்போ பார்த்தோம். இப்போ பொதுவா 12 ராசிக்காரங்களுமே ஒரே முருகர் கோயிலுக்கு போகலாம். அது எந்த முருகர் கோயில்னா திண்டிவனத்துல இருக்கக்கூடிய மயிலம் சுப்பிரமணியர் சுவாமி கோவில் தான். இந்த ஆலயத்துக்கு எந்த ராசிக்காரங்க வேணாலும் போயிட்டு வரலாம். மிக மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியது. செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் தாக்கமானது இந்த ஆலயத்துக்கு அதிகமாக உள்ளது. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தாலோ அல்லது செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது ராசி கட்டத்துல செவ்வாய் பகவான் உச்சத்தில் இருந்தாலோ நீங்க இந்த மயிலம் சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்துக்கு போயிட்டு வரும் பொழுது செவ்வாய் பகவானால ஏற்படுகின்ற தடைகள் அனைத்துமே நிவர்த்தி கிடைக்கும். திருமண தடைகள் விலகும். தொழில் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குறையும். தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வெகு விரைவில் கிட்டும். ஸோ இத்தனை பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். முக்கியமாக ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் தடைகள் இருக்கும் பொழுது அதுவுமே உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.